ஆனால் எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி சேலம் மாநகர மாவட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக வந்திருக்கோம். நாங்கள் ஒரு 500 பேர் இங்கே வந்திருக்கோம். எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னா, தமிழக வேலை தமிழருக்கு என்ற ஒரு கோரிக்கையை தமிழக அரசுக்கும் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அறிவுறுத்துறதுக்காக நான் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு இங்கே வந்திருக்கோம். அதுக்கப்புறம் என்னென்னா, ஐநா சபையில் தமிழ் ஈழத்திற்கு நடந்த தமிழின படுகொலையை அது படுகொலையை அறிவிக்க வேணுன்றதுக்காக தலைவர் முத்தமிழன் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தலைமையில் அது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக அது ஐநா சபைக்கும் சரி, மத்திய அரசுக்கும் சரி, மாநில அரசுக்கும் சரி அதை அறிவிக்கிறதுக்காக நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கோம். வாழ்க தலைவர் முத்தமிழன், வளர்க தமிழக வாழ்வுரிமை கட்சி.
ஆனால் இந்த அழுத்தம், இந்த இளைஞர் கூட்டம் ஒரு அழுத்தமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா மத்திய அரசுக்கு?
கண்டிப்பாக இப்போ வந்து நாங்கள் ஒரு எப்படி சொல்கிறோம், ஒரு அமைதி போராட்டமாக இது வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக நடத்துகிறோம். இதை நாங்கள் வேறு மாதிரி வந்து ஒரு வேறு மாதிரி நாங்கள் செயல்படணும் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு எங்கள் போராட்டம் இன்னும் வேறு மாதிரி இருக்கும். அது நாங்கள் சொல்ல மாட்டோம், செஞ்சு காட்டுவோம் களத்தில்.
ஆனால் இது ஒரு மத்திய அரசுக்கு அழுத்தமாக இருக்குமா?
கண்டிப்பாக மத்திய அரசுக்கு அழுத்தமாக இருக்கும் இந்த போராட்டம். அடுத்தது மத்திய அரசுடைய அனைத்து அலுவலகம் என்னென்ன இருக்கோ தமிழ்நாட்டில், அந்த அலுவலகம் முன்னாடி போயிட்டு அடுத்த கட்ட போராட்டத்தை தலைவர் முத்தமிழன் எங்களுக்கு ஆர்டர் போட்டாருன்னா அதையும் நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம்.
அழுத்தம் கொடுப்பீங்க?
கண்டிப்பாக அழுத்தம் கொடுப்போம்.
வேல்முருகன் சொன்னார்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு தயாராக்கிங்க.
அங்கே பாருங்கள், பின்னாடி கூட்டத்தை பாருங்கள், அதை பார்த்துட்டு நீங்களே தெரிஞ்சுங்க. அப்படியே பின்னாடி கேமரா காட்டுங்க பார்க்கலாம். இதை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும்.
தம்பி, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க?
நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். எல்லாமே இளைஞர்கள் தான். இந்திக்காரங்கள், வட இந்தியர்களை பொறுத்தவரையும் 6,50,000 பேருக்கு வாக்குரிமை கொடுக்க போகிறாங்க. ஒரு சிலருக்கு கொடுத்துருக்காங்க. முன்னவே இப்போ வட இந்தியர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு நிறைய பேரை அடித்து துரத்திட்டு இருக்காங்க, நிறைய இடத்த ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. இதே தமிழ்நாட்டில் 6,50,000 பேருக்கு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா, அதாவது 2 MLA 1 MP கணக்கு, இன்னும் மீண்டும் கொடுக்க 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 ஆரம்பிச்சாங்கன்னா தமிழ் நிலத்தை ஆக்கிரமிச்சிருவாங்க. முக்கியமாக இலங்கையில் நடந்தது போல நம்ம தமிழ்நாட்டில் நடக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாடுன்றது நம் தமிழனுக்கு ஒரே ஒரு நாடு தமிழ்நாடு. பல நாடுகளை ஆக்கிரமிச்சிட்டாங்க நம் தமிழனுடைய கட்டுப்பாட்டில் இருந்த தமிழ்நாட்டை. ஆனால் இப்போ தமிழ்நாட்டை விடுற மாதிரி கிடையாது. அப்புறம் செம்மணி படுகொலை, அதாவது இலங்கையில் நடந்த செம்மணி படுகொலை. நம் இலங்கையில் படுகொலையை பொறுத்தவரையும் பல்வேறு நடந்திருக்கு. நம் தலைவரும் தலைவர் பிரபாகரனுடைய படைகளும் பல்வேறு போராட்டங்கள் பண்ணியிருக்கு. ஆனால் மறைமுகமாக பல்வேறு படுகொலைகள் நடந்திருக்கு. இதை எதிர்த்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர், எங்களுடைய தலைவர், எங்களுடைய பெரியப்பா முத்தமிழன் வேல்முருகன் அவர்களுடைய தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் சென்னையில் வச்சுருக்கோம். அதை நோக்கி தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் யாருக்கு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அழுத்தமாக இருக்கும். மத்திய அரசில் இருக்கிறது யார்? மோடி அரசு. கண்டிப்பாக அவங்களுக்கு அழுத்தம் இல்லாமலாம் இருக்காது. அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்க உள்ளே வரமாட்டாங்க. அனுமதி சீட்டு வாங்கிட்டு உள்ளே வாங்கன்னு தான் சொல்கிறோம். ஆனால் திருட்டு ரயில் ஏறி உள்ளே வந்து எங்களுடைய தமிழருடைய நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் எதிர்த்து போராடுவோம். எப்பொழுதுமே விட மாட்டோம். தமிழர் நில பிள்ளைகள் என்றைக்குமே தமிழ்நாட்டை விட்டு கொடுக்க மாட்டோம்.
நன்றி.
நன்றி.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஒசூர்லேருந்து வந்துட்டுருக்கோங்க.
ஆனா எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
இலங்கையில் படுகொலை நடந்தது இல்லைங்களா? அந்த படுகொலையில் பார்த்தீங்கன்னா பல பேர், பல லட்சம் மக்களை வந்து கொன்று செம்மணி புதைக்குழியில் புதைச்சிருக்காங்க. அது தோண்ட தோண்ட மனித பிணங்களாக வந்துக்கிட்டே இருக்குது. அதை கண்டித்து அங்கே ஒரு தனி தமிழீழம் அமையணும். ஐநா வந்து பொது வாக்கெடுப்பு நடத்தி தனி தமிழீழம் அமையணும். அதுக்காக அந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து இங்கே வந்திருக்கோம்.
ஆனா இது ஒரு அழுத்தமா இருக்குமா?
100% இருக்கும்.
உலக நாடுகளுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு அழுத்தமா இருக்குமா?
ஐநா சபைக்கு பெரிய ஒரு அழுத்தமாக இருக்கும். இது கண்டிப்பாக இருக்கும்.
அழுத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு வந்து இந்திய நாடும் நம்ம தமிழக சட்டமன்றத்தில் இதுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு அழுத்தமாக அமையும் 100%.
நன்றி.
நிச்சயம். நன்றிங்க.
நாங்கள் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம். நாங்கள் எங்களுடைய மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வேண்டி வடவர் ஆதிக்கம் அதிகமாக இங்கே இருக்கிறது. ஆகையால் எங்களுடைய வேலை எங்களுக்கே என்ற முழக்கமும் அது மாதிரி செம்மண்ணின் புதைக்குழின்னு ஒன்று ஈழத்தில் நடைபெற்றது. அதை சட்டமன்றத்தில் நடைமுறைப்படுத்தி மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க கோரியும் அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
அண்ணா, இந்த ஆர்ப்பாட்டம் மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தமா இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஆர்ப்பாட்டம் எடுத்தது எங்களுடைய தலைவர் முத்தமிழ் வேல்முருகன் அவர்கள்.
கண்டிப்பா அழுத்தம் தருவாரா?
கண்டிப்பாக நிச்சயமாக தருவார்.
வேல்முருகன் கண்டிப்பா அழுத்தம் தருவாருன்னு நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமாக நம்புகிறோம். நம்பி தானே இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம்.